அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, ஜூன் மாதம் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய வார பலன்களை உங்களுடைய ராசிக்கு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தல உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் இந்த வாரம் கிடைக்கும். வேலையிலையும் மேலேருந்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். ஏற்கனவே செஞ்ச முயற்சியெல்லாம் இந்த வாரத்தில் நிச்சயமாக வெற்றியாக முடியும். நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் பணம் அதிகமாக கிடைக்கும். சேமிப்பும் அதிகமாகும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிலவும். சொந்தக்காரங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். திருமண முயற்சிகள்லாம் நல்லா இனிமையாக இந்த வாரத்தில் நடக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனசில் உற்சாகம் அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை வணங்குறது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரை ஞாயிற்றுக்கிழமை தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு.